செப்டம்பர் 21 மகாளய அமாவாசை. பல வருடம் கழித்து வரும் அரிய நாள். இந்த ஒரு பொருளை பசுவுக்கும் காகத்துக்கும் கொடுங்க. 7 ஜென்ம பாவம் விலகி தீராத கடன் தீரும், லட்சக்கணக்கில் பணம் சேரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். முதல்ல அன்றைய தினம் அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மகாளய அமாவாசை, அதாவது புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் ராகுகாலம் பார்த்தீங்கன்னா 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30. நீங்கள் படையலிட்டு சாமி கும்பிட்றவங்க அப்படிங்கிறவங்க இந்த ராகு காலத்தை எப்படியும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ஈவினிங் உங்களுக்கு வருது, எப்படியும் அதுக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுருவோம். ஆனால் இந்த யமகண்ட நேரத்தை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். மதியம் 12 to 1:30. அதனால் படையலிட்டு சாமி கும்பிட்றவங்க மதியம் 12 மணிக்கு முன்பாக சாமி கும்பிடுங்க. இல்லை என்னால் வயது மூப்பின் காரணமாக செய்ய முடியல, உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்க மதியம் 1:30 மணிக்கு மேலே படையலிட்டு சாமி கும்பிடுங்க. எப்பவுமே இந்த விரத நாட்கள் அப்படிங்கிறது நம்ம படையலிட்டு சாமி கும்பிடுறோம் அப்படின்னா உச்சி வேலைக்கு முன்பு இதை செய்வது ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்சால் 12 மணிக்கு முன்பு நீங்கள் சாமி கும்பிடுங்க. அன்றைய தினம் அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே ஆரம்பிச்சிருது. 1 மணி வரையும் தான் சதுர்தசி திதி. அதனால் விடியற்காலம் 1 மணியில இருந்து அமாவாசை திதி ஆரம்பித்து அடுத்த நாள் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கக்கிழமை வரையும் அமாவாசை திதி இருக்குது. அடுத்த நாள் அதிகாலை 1:42 வரையும் அமாவாசை திதி. அதனால் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு அமாவாசையாக அன்றைய தினம் இருக்கிறது. அன்றைய தினம் சூரிய கிரகணமும் நமக்கு நடைபெறுகிறது. இந்த அமாவாசையானது மிகவும் சிறப்பான ஒரு அமாவாசை. ஏன்னா இந்த மகாளய அமாவாசை வந்திருக்க தினத்தை பாருங்க, ஞாயிறு. ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரியது. இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது தான் தந்தை வழி கிரகத்தை குறிக்கக்கூடியது. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிற இந்த 15 நாட்கள் இருக்குல்ல, அது ஆரம்பித்த தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில ஆரம்பிச்சது. அது திங்கள் அப்படிங்கிறது தாய் வழி கிரகத்தை குறிக்கக்கூடியது. ஆக மொத்தம் தாய் வழி கிரகத்தில் ஆரம்பித்து தந்தை வழி கிரகத்தில் இந்த அமாவாசை முடிவு பெறுகிறது. அப்போ நம்மளுடைய தாய் வழி வந்தவர்களுக்காக இருந்தாலும் சரி, தந்தை வழி வந்தவர்களுக்காக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முன்னோர்களுக்காக பித்ருக்களுக்காக இந்த 15 நாட்களும் நீங்கள் தர்ப்பணம், சிரார்த்தம் இல்லை வழிபாடுகள் இதெல்லாம் செஞ்சுருக்கலாம். செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த மகாலய அமாவாசையை தவற விட்டுடாதீங்க. ஸ்ரீ மகாகாளி ஜோதிட நிலையத்தின் மூலம் பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, திருமண பிரச்சனை, லக்ஷ்மி சாந்தி, கண் திருஷ்டி, பிரிந்த காதல் சேர்த்து வைத்தல், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்த்தல், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு பிரயாணம், ஆண் வசியம், பெண் வசியம், செய்வினையால் ஏற்படும் கோளாறு இவற்றுக்கு தீர்வு காண நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் போதும், மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுனீங்கன்னா பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து சொல்வார்.
3 அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பானது. மகாளய அமாவாசை புரட்டாசியில் வர்றது, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. ஏன்னா இந்த மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் வந்து தை அமாவாசை அன்னைக்கு தான் பித்ருலோகத்துக்கு மறுபடியும் செல்வார்கள். இந்த நாட்களில் பித்ருக்களுக்கு படையலிட்டு அவங்கள நினச்சி வழிபடுவதால் அவங்க மனம் மகிழ்ந்து அவங்க நமக்கு ஆசி தருவார்கள். அதனால் நம்முடைய சந்ததிகள் வந்து நலமோட வாழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்யறது, குறிப்பாக அன்னதானம் வழங்குறது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து முன்னோர்களோட ஆசியை வந்து நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா காகங்கள் வந்து யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களோட பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம கொடுக்கக்கூடிய உணவை ஏற்பதாக ஐதீகம். இந்த அமாவாசை தினத்துல பரிகாரம் செய்யறது மாதிரி முடிஞ்ச வர உங்களால யாருக்கு முடியுதோ அவங்களுக்கு உணவு கொடுங்க. ஏழை எளியவருக்கு எறும்பு, பசு, காகம், நாய், பூனை, இதே போல அந்தணர்களுக்கு சில பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கடவுளோட ஆசியும் கிடைக்கும், முன்னோர்களோட ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தன் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு விஷ்ணு பகவானே சொல்லியிருக்கிறாரு. அதனால சிரார்த்தம் செய்வது ரொம்ப முக்கியம். இந்த தர்ப்பணம் கொடுக்கிற நாள்ல சில காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினங்கள்ல மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது எள்ளை வந்து தானமாக மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடாது, அதாவது கடனாக வாங்கக்கூடாது. வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தர்ப்பணம் பற்றி சொல்கிறேன். பெண்கள் வந்து வீட்டில் கணவர் இருக்கிறாங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவர் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். அம்மா அப்பாவா இருந்தாலும், மாமனார் மாமியாரா இருந்தாலும், அவங்க வீட்டு வழியா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டு வழியா இருந்தாலும் சரி, அவங்க கணவர் தான் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஆனால் நைட்டு சாதமாவது நம்ம சாப்பிட்றணும். சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அந்த நாளில் தானம் செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். எந்த வகையான தானம் வேணாலும் நீங்கள் செய்யலாம். பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் அன்று உணவு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளவு சிறந்த பலன்களை உங்களுக்கு பிரபஞ்சமும் கடவுளும் முன்னோர்களும் வாரி வழங்குவாங்க. இப்போ பசுமாட்டுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசுமாட்டுக்கு நம்ம அரிசி மாவுல வெல்லம் கலந்து அதை வந்து அதோட வாழைப்பழத்தை கலந்து கொடுக்கறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு பொருள் எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்க ஒரு சம அளவுல மாட்டுக்கு வந்து கலந்து கொடுத்தோம் அப்படின்னா சாப்பாடோட கலந்து கொடுத்தா நல்லது. நீங்கள் வந்து எந்த அளவு ரேஷியோ அப்படின்னு தெரியலனா பசுமாடு வச்சிருக்கவங்ககிட்ட போய் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை சாப்பாடுக்கு எந்த அளவு புண்ணாக்கு கலக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த அளவு கலந்து அதை கொடுத்துருவாங்க. இதே போல் காகத்துக்கு வந்து நீங்கள் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து எள்ளு கலந்து அன்றைய தினம் வச்சிங்க அப்படின்னா நல்லது. எறும்பு புத்துக்கு கூட அரிசி மாவு போடுவது உங்களுக்கு பித்ரு தோஷமும் சரி எத்தனையோ வகையான தோஷங்களை விளக்கும். இப்படி நம்ம இந்த 3 உயிரினத்துக்கும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய பித்ருக்கள் ஆசி நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கடன் தீருவதற்கு இது உதவும். நீங்கள் அன்னம் இடுவதனால உங்களுக்கு பணம் வருவதற்கான எந்த தடை இருந்தாலும் அது தகர்க்கப்பட்டு பணமானது பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஜீவன்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்கிறதுனால. அதே போல் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னேன், கோதுமை தவிடுல அகத்திக்கீரையை ஊற வச்சு மொதல் நாளே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்தா ரொம்ப நல்லது. கோவில் மாட்டுக்கு கூட நீங்கள் போய் கொடுக்கலாம். ஜாதக ரீதியாக எந்த தோஷம் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறப்ப விலகும். மாட்டுக்கு இந்த ஒரு பொருளை கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வேலை இல்லாமல் உங்கள் வீட்டில் யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். திருமணம் தடை இருந்துக்கிட்டு இருக்குன்னா திருமண தடையை விளக்கும். கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் பிரச்சனை விலகும். பணம் வருவதற்கான பல வழிகளை ஏற்படுத்தி தரும். நோய் தீரணும் அப்படின்னா சூரிய பகவானை தான் வழிபடணும். சூரியன் தான் மெயின். அவர் தான் நோய் வியாதி தீர்வதற்கு. அவரோட ஆசி கிடைக்கணும் அப்படின்னா கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதில் எந்த வகையான பண்டமாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் கொடுக்கலாம். சப்பாத்தி போட்டு 4 பேர்த்துக்கு கொடுத்தீங்கனாலும் சரி, அதுவும் மிகச்சிறந்த பலனை பெற்றுத்தரும். அதே போல் தயிர் சாதம் கொடுத்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. நோய் தீர பிணி தீரனாவே இந்த கோதுமையும் தயிர் சாதமும் தான் மெயினாக சொல்லுவாங்க. இதை நீங்கள் கொடுத்து பாருங்க. பித்ரு சாபம் அல்ல, 7 ஜென்ம பாவமும் விலகும். எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு முன்னோர் ஆசையும் கடவுள் ஆசையும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.